Hi viewers, very good morning, have a great day. So இன்னைக்கு மார்கழி முப்பதாம் நாள் நாம் இருக்கிறோம். மார்கழி முப்பது கைமேல் பலனை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் நாம் அனைவருக்கும் குருவருளும் திருவருளும் கிடைத்திட என்னுடைய வாழ்த்துதலும் வணங்குதலும். மார்கழி முப்பது சக்தி திருப்பாவை. சீரடியார் பங்காரு சித்தர் திறம்பாடி சீற்றம் அகைந்தடைய முனைப்படங்கி தொண்டாற்றும் பாருள்ள செவ்வாடை தொண்டர் திறம்பாடி பாங்கான மேல்மருவத்தூரின் நலம்பாடி ஈர்த்து நம்மை ஆள்கின்ற தாயால் நலம்பாடி எழிலால் சிலம்படிகள் போற்றி குணம்பாடி கூர்த்த மெஞ்ஞானத்து கெட்டா குணம்பாடி கூவி தொழுதியோ வாரேலோர் எம்பாவாய். ஆமாங்க, நம்மளுடைய பங்காராமாவின் திருவருளை நாம் வாயார பாடி பாருள்ள செவ்வாடை தொண்டர் திறம்பாடி இந்த பாரில் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து செவ்வாடை தொண்டர்களுடைய நலம் பாடி அம்மாவுடைய நலம் பாடி நம்மை ஆள்கின்ற பங்காரு பகவானை நாம் கூவி தொழுதியோ பாருங்கள் அப்படின்னு. திருப்பள்ளி எழுச்சி. ஓம் சக்தி சக்தியென ஓம் சக்தி வாழ்கவென ஒளிவானை பிளக்குதம்மா, தீந்தமிழின் பாட்டொலியும் யாழொலியும் முழவொலியும் திருக்கோயில் ஒலிக்குதம்மா. சந்தமகு தா தாளமொடு தன்முழவும் பேரிகையும் சங்கினமும் ஒலிக்குதம்மா. பந்தமறு தாழ்கின்ற பொன்னடிகள் சேவிக்க பூந்தேவி விழித்தெழுகவே. ஓம் சக்தி எனும் ஓம் சக்தி எனும் ஓம் சக்தி வாழ்கவேனும் ஒளிவானை பிளக்குதம்மா. தீந்தமிழின் பாட்டொலியும் யாழொலியும் முழவொலியும் திருக்கோயில் ஒலிக்குதம்மா. சந்தமிகு தாளமோடு தன்முழவும் பேரிகையும் சங்கினமும் ஒலிக்குதம்மா. பந்தமறு தாழ்கின்ற பொன்னடிகள் சேவிக்க பூந்தேவி விழித்தெழுகவே. ஆமாங்க, இன்னைக்கு மார்கழி முப்பதாம் நாள் பாவை விரதம் நல்ல முறையில் நாம் முடிச்சிட்டோம். ரொம்ப அழகான மயில்மருவத்தூர் போனீங்கன்னா இந்த மந்திர நூல் வாங்கிட்டு வாங்க எல்லாரும், ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு மந்திரங்கள், நூற்றி எட்டு மந்திரங்கள், விநாயகர் போற்றி, நவகிரக போற்றி, கவசம், அப்படி எல்லா விதமான மந்திரங்களும் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது குருவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மந்திர நூல். அதனால கண்டிப்பாக இது எல்லாரும் வாங்கிட்டு வாங்க, வீட்டில் உட்காந்து படிங்க, ரொம்ப நல்லது. நீங்க எதிர்பார்க்காத நன்மைகள் பல உண்டாகும். நாம் நலமுடனும் சிறப்புடனும் வாழ்வதற்கு இந்த மந்திர நூல் பல வழிகளில் நமக்கு உதவியாக இருக்குங்க. ஸோ பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாம் அனைவருக்கும் இந்த சிறப்பான மார்கழி முப்பதாம் தேதி என்ற ஒரு சின்ன மெசேஜ் நான் சொல்கிறேன். நமக்கு என்ன வேணுன்றதை விட நமக்கு என்ன கடவுள் எப்பொழுது கொடுக்கணும் நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. எந்த இதில் வந்து நடந்துச்சோ நடக்கலையோ எனக்கு தெரியாது. பட் இந்த பாவை விரதங்கள் இருந்த, பாவை நோன்பு இருந்த அனைவருக்கும் அதிகாலையில் எழுந்து நீராடி விற்று இறைவனை, கடவுளே நீதான் எனக்கு கதி என்று கிடந்த நாம் அனைவருக்கும் கடவுள் நல்லதொரு வாழ்வையும் சிறப்பான வாழ்க்கையும் வளமாக மட்டுமல்லாமல் சிறப்பாக நாம் வாழ்வதற்கு இப்பூ உலகில் நாம் பிறப்பெடுத்ததற்கு வெற்றியாளனாக மட்டும் இல்லாமல் சாதனையாளனாகவும் நாம் திகழ்வதற்கு கடவுள் நம்முள் இருந்து அருள் புரிவாய் என் அருள் புரிவார் என்பதை நான் தெளிவுடன் இத்தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். கண்டிப்பாக கடவுளை நீ எது கொடுத்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எனக்கு கொடுத்தருளுவாயாக அப்படின்னு நான் சொல்லி இந்த அதிகாலை நான்கு மணி பொழுதில் இன்று கடைசி நாள் எந்திரிக்க முடியுமோ இல்லையோ நான் நினச்சேன். உடம்பு சரியில்லைன்னு நேற்று டேப்லெட் போட்டிருந்தேன், ஹை ஃபீவர் எனக்கு. ஆனால் கடவுள் கரெக்டாக மூணு மணிக்கெலாம் எழுப்பிட்டாங்க. எந்திரிச்சு நான் நீராடி விட்டு விளக்கேற்றிட்டு கடவுளுடைய திருவருளால் நல்ல முறையில் நாம் இந்த மார்கழி முப்பதாம் நாளன்று முடித்துக் கொள்கிறோம் பாவை விரதம். மார்கழி மாதத்தில் மட்டுமல்லாமல் இந்த முப்பது நாள் எழுந்து பழகின நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக நாளையிலிருந்து இதை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு பழக்கங்க எது கஷ்டமா இருக்கோ அதை நம்ம பழக்கப்படுத்திட்டோம்னா அது நம்மளுடைய வழக்கமாகவே மாறிடும். மார்கழி மட்டும் கிடையாது, நான் எப்பயுமே நாலு மணிக்கு வந்து விளக்கேற்றுறது வழக்கம். இது அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்றத கு குருவின் என்னுடைய குரு பங்கார அம்மாவிடமும் என்னுடைய குருவருளும் திருவருளும் நாம் அனைவருக்கும் கிடைத்திட என்னுடைய வாழ்த்துத வாழ்த்துக்களும் வணங்குதலும். நம்ம எல்லாரும் வந்து ரொம்ப நல்ல முறையில் இந்த பாவை விரதத்தை முடிக்க வைத்த குருவிற்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த திருவருள் கிடைப்பதற்காக கடவுளும் சேர்ந்து நம்முடன் நம்மளை எழுப்பி நாம் நீராடி விட்டு இந்த அதிகாலை பொழுதில் நாம் கடவுளை நினைப்பதற்கான ஒரு நல்ல தருணத்தை ஈட்டி கொடுத்த கடவுளுக்கும் நன்றி கூறுகிறோம். Gratitude is the best attitude. அதனால நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணனால தான் நம்மளால எந்திரிக்க முடியுது. அவங்களுடைய உதவி இல்லைன்னா நம்மளால முடியாது. ஸோ அவர்களுக்கும் இந்த வியூஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த மார்கழி ஒன்றாம் தேதி நான் ஆரம்பித்தேன். கடவுளை, மார்கழி முப்பது நாளும் இந்த பாசுரங்களை நான் படித்து விளக்கத்தை கூறி அனைவர்களுக்கும் அனைவருக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு தூண்டுகோலாக நான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். ஸோ இதை நீங்கள் வழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். டெய்லி எந்திரிச்சு நாலு மணிக்கு விளக்கேற்றுங்க. ஒரு முப்பது நாள் ஏற்றுனதுக்கே நமக்கு இவ்வளவு பலன்னா டெய்லி ஏற்றுனோன்னா எவ்வளோ பலன் இருக்கும். உடல்நலம், மனநலம், ஆரோக்கியம், பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் எந்தவித சிரமமும் இன்றி நல்ல முறையில் நமக்கு கிடைத்திட எல்லா உறவுகளும் நம்முடன் இணக்கமாக சென்று பழகி கொண்டு இருந்திட, அனைவருக்கும் நாம் உதவியாக இருந்திட என்னுடைய வாழ்த்துத்தலும் வணங்குதலும். பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருப்பது. பாய் வியூவர்ஸ். இதோடு நான் வந்து வியூஸ் போடுறதை நிப்பாட்ட மாட்டேங்க. ஸோ நீங்கள் வியூஸ் பார்த்துட்டே இருங்க. நம்ம கண்டினியூவாக ஒரு நிமிட கதை பற்றி பார்க்கலாம். Bye viewers, have a great day.
வச்சிடலாமா?